நாற்பத்தி நான்கு அவர்கள் அறிவிக்கின்ற உயிர் கைப்பற்றப்பட்டது அபூ தல்ஹா ரதி அல்லாஹன் அவர்கள் திரும்பி போது என் மகனுக்கு என்ன ஆனது என்று கேட்டார் சிறுவனின் தாயான உம்முல்ல அவர்கள் அவன் நிம்மதியாக உள்ளான் என்று கூறினார் இரவு இரவு உணவு உணவு வைக்கப்பட்டது சாப்பிட்டார் பின்பு தன் மனைவியிடம் இல்லற உறவு கொண்டார் அவர் உறவிலிருந்து பிரிந்த போது மகனை மறந்து விடுங்கள் என்று மனைவி கூறினார் அபூத்ஹா ரவி அல்லாஹூன் அவர்கள் காலையில் எழுந்து நபி நபிசல்லுல்லாஹூ அலி வசல்லம் அவர்களிடம் வந்து நடந்ததை கூறினார் இரவில் உடல் உறவு கொண்டீர்களா என்று நபி சொல்லு அலிகம் அவர்கள் கேட்கவும் இவ்விருவருக்கும் அவரது மனைவி ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார் என்னிடம் அபூ தல்ஹா அபி அல்லாஹூ அவர்கள் குழந்தையை எடுத்துக்கொண்டு நபி சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களிடம் செல் என்று கூறினார் அக்குழந்தையுடன் பேரித்தம்பழத்தையும் அனுப்பினார்

புகாரியின் மற்றொரு அறிவிப்பில் குழந்தையாக இருந்த இந்த அப்துல்லாஹிற்கு ஒன்பது குழந்தைகள் இருந்ததை கண்டேன் அவர்கள் அனைவரும் ஓதுபவர்களாக இருந்தார்கள் என்று அன்சாரிகளில் ஒரு நபி தோடர் கூறியதாக இப்னா என்பவர் அறிவிக்கின்றார் புகாரி ஒன்று மூன்று பூஜ்ஜியம் முஸ்லிமின் மற்றொரு அறிவிப்பில் பின்வருமாறு உள்ளது சுலைம் அவர்கள் மூலமாக இருந்த ஒரு மகன் பற்றி நானே அவரிடம் பேசிக் கொள்கிறேன் என்று கூறினார் அப்பொழுது அபு வந்தார் அவரிடம் இரவு உணவை முன் வைத்தார் அவர் சாப்பிட்டு தண்ணீர் குடித்தார் பின்பு அவரது மனைவி தன்னை இதற்கு முன் செய்து கொண்டது போல் மிக கொண்டார் அவர் அவர் தன் மனைவியிடம் வயிறு நிரம்பி தன்னிடம் உறவு கண்டு அவர்களே ஒரு கூட்டத்தினர் ஒரு குடும்பத்தாருக்கு தங்களின் பொருட்களை இரவலாக கொடுத்திருந்தார்கள் பிறகு வந்து தங்களின் இரவல் பொருட்களை கேட்கிறார்கள் அவர்களுக்கு அவர்கள் கொடுக்காமல் இருக்கலாமா என்று கேட்டார் கூடாது என்று கூறினார் உங்கள் மகன் விஷயமாக நல்லதை என்று கூறினார் கோபம் அடைந்த அபு தல் ஈடுபடும் வரை விட்டுவிட்டு என் மகனை பற்றி இன்னிடம் இப்பொழுது கூறுகிறாயா என்று கூறினார் உடனே அபு தல்ஹா நபி சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களிடம் வந்து நடந்ததை கூறினார் நபி சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் உங்கள் இருவரின் இந்த இரவு உறவு மூலம் அல்லாஹ் பரக்க செய்வானாக என்று கூறினார்கள் அபூ தல்ஹாவின் அதில் அபுதல்ஹாவுடன் அவரது மனைவியும் இருந்தார் நபிசல்லு அலிஹி வசல்லம் அவர்கள் மதீனாவிற்கு பயணத்தில் இருந்து வந்தால் இரவில் வரமாட்டார்கள் எனவே மதினாவிற்கு அருகில் தங்கினார்கள் தல்ஹாவின் மனைவிக்கு பிரசவ வழி ஏற்பட்டது அவருக்கு துணையாக அபு தல்ஹா இருந்தார் இதற்கிடையே நபிசல்லு அலேஹி விட்டார்கள் இறைவா நபிசல்லாஹு அலிஹு வசல்லம் அவர்கள் பயணத்திற்கு புறப்பட்டால் அவர்களுடன் நானும் புறப்படுவேன் அவர்கள் திரும்பி வந்தால் அவர்களுடன் நானும் திரும்புவேன் என்பதே எனக்கு விருப்பமானது என்பதை நீ அறிவாய் நீ பார்க்கின்ற இந்த நிலை காரணமாக நான் போகாமல் விட்டேன் என்று அபு தல்ஹா கூறினார் அபு தல்ஹா அவர்களே முன்பு ஏற்பட்ட பிரசவ வலியை நான் உணர்ந்தது போல் இப்பொழுது இல்லை வாருங்கள் போகலாம் என்று உம்மு அவர்கள் கூறினார்கள் நாங்கள் கிளம்பினோம் மதினா வந்ததும் அவர்களுக்கு பிரசவ வலி ஏற்பட்டது ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார் என்னிடம் என் தாயார் அவர்களிடம் கொண்டு போகும் வரை எவரும் இதற்கு பால் புகட்டிட வேண்டாம் என்று கூறினார் காலை நேரம் வந்ததும் குழந்தையை எடுத்துக்கொண்டு நபிசல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்களிடம் வந்தேன் முஸ்லிம் இரண்டு ஒன்று நான்கு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு தொடர்ந்து புகாரியில் உள்ளது போல் குழந்தைக்கு பேரித்தம்பழத்தை மென்று ஊட்டியதை அணசதியாகும் அவர்கள் அறிவிக்கின்றார்கள்